மத்தியிலே நான் பேச ஆசையாக இருக்கின்றேன். வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் வசனம் 28வது வசனம்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அடிகள் பட்டு தன்னுடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான இரத்தங்களும் கீழே சிந்தி தன்னுடைய ஜீவனை கொடுப்பதற்கு முன்பதாக அவர் பேசக்கூடிய இந்த வார்த்தை, தாகமாய் இருக்கிறேன் என்கின்ற வார்த்தை எதை நமக்கு வெளிப்படுத்துகிறது என்பதை குறித்து மிக சுருக்கமாக நான் உங்கள் மத்தியிலே பேச ஆசைப்படுகிறேன். வாசிக்கலாம். சங்கீதம் 50ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 50 12வது வசனம்.
நான் பசியாயிருந்தால் உனக்கு சொல்லேன், பூமியும் அதன் நிறைவும் என்னுடையவைகள்.
நான் பசியா இருந்தால் உனக்கு சொல்லேன், பூமியும் அது நிறைவும் என்னுடையது. இந்த வசனம் நமக்கு எதை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னா, தேவனோ பசியா இருக்கிறார் என்று சொன்னா அதை அவர் நமக்கு முன்பதாக வெளிப்படுத்த மாட்டார். அப்படியாகவே நாம் அவர் வெளிப்படுத்தி இருந்தாலும் தேவனுடைய பசியையும் தேவனுடைய தாகத்தையும் மனிதர்களாகிய நம்மால் தீர்க்க முடியாது. ஏனென்று சொன்னால் பூமியும் அதன் நிறைவும் தேவனுடையது. ஆனாலும் கூட தேவன் ஏன் இவ்விதமான ஒரு வார்த்தையை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம், சாரி, 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் வசனம் 16 ஒருத்தர் வாசிக்கலாம்.
அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மையுள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதியுள்ளவர் என்று விளங்கப்பட்டார்.
போதும் போதும் போதும்.
தேவன்
தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏற்கனவே சொன்னது போல தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனித ரூபமாய் பிறந்தாலும் கூட மனிதனாகவும் தேவனாகவும் அவர் வாழ்ந்தார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. சில வசனங்களை நான் குறிப்பிட்டு சொல்றேன், நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க, யாரும் படிக்க வேண்டாம். லூக்கா 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல நம்ம என்ன பார்க்கிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஏழ்மையின் ரூபமாக ஒரு சாதாரண மனித குழந்தையாக பிறந்தார், முன்னணியிலே கிடத்தப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். லூக்கா 2:52 ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஞானத்திலும் வளர்ச்சியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் இவ்விதமாக உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யோவான் 4:6 அவர் இளைப்பாறினார் என்று சொல்லி பார்க்கிறோம். மத்தேயு 4:2 அவர் பசியுள்ளவராய் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். யோவான் 11:35 இயேசு கண்ணீர் விட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். மார்க்கு 6:6 அவர் ஆச்சரியப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். லூக்கா 10:21 அவர் ஆவியில் களி கூர்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப அவர் மனித ரூபமாக இருக்கும் பொழுது மனிதர்களுக்கான அடையாளம் அனைத்தையும் அவர் வெளிப்படுத்தி இருந்தார். ஆனால் இந்த தாகமாய் இருக்கிறேன் என்பதை நாம அவ்விதமாக மாத்திரமே நாம் தியானித்து விட்டு கடந்து போக முடியாது. ஏனென்று சொன்னால் இதற்கு பின்பதாக ஒரு மிகப்பெரிய ஒரு சத்தியம் அது காத்து கொண்டிருக்கிறது. என்ன ஒரு காரியம் என்று சொன்னால், எபிரேயர் 2:17 மாத்திரம் வாசிங்க.
அன்றியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவிர்த்தி செய்வதற்கு ஏதுவாக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராய் இருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாயிருந்தது.
அவருடைய சகோதரர்களுக்கு ஒப்பாக இருக்க வேண்டியதா இருந்தது. அப்ப அவர் சகோதரர் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அது நம்மை குறிக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறக்கும் பொழுது அவர் அடிக்கப்பட வேண்டும், அவர் ரத்தம் சிந்த வேண்டும், அவர் சிலுவையிலே மரித்து ஜீவனை விட வேண்டும் என்பது அவருடைய பிறப்பிற்கு முன்பதாக எழுதப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம். அப்போ இந்த தாகமா இருக்கிறேன் என்கின்ற வசனம் கூட என்னவாக போடப்பட்டிருக்கிறதுனா, எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து தேவ வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக இதை கூறினார். அப்ப தேவ வாக்கியம் இவர் தாகமாக இருக்கிறேன் என்கின்ற வார்த்தை இவர் சொல்லணும்னு சொல்லி இதற்கு முன்பதாகவே தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. நிறைய தீர்க்க தரிசனங்கள் இருக்குது, நம்ம அதெல்லாம் நம்ம அது கடந்து போக வேண்டாம். அவர் அடிக்கப்பட வேண்டும், அவர் நான் பசியா நான் தாகமா இருக்கிறேன் என்று சொல்லுவேன், எனக்கு கசப்பு கலந்த காடியை கொடுப்பார்கள் என்று சொல்லி அந்த தீர்க்க தரிசனங்கள் உரைக்கிறது. சங்கீதம் 41ஆம் சங்கீதம் 9வது வசனத்தை வாசிங்க.
என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனும் ஆகிய மனுஷனும் என்மேல் தன் குதிகாலை தூக்கினான்.
அதே 35:11 சங்கீதம். சங்கீதம்
கொடுமையான சாட்சிகள் எழும்பி நான் அறியாததை என்னிடத்தில் கேட்கிறார்கள்.
சங்கீதம் 69:21.
தாகத்துக்கு கசப்பு கலந்து கொடுத்தார்கள். தாகத்துக்கு காடியை கசப்பு கொடுத்தார்கள்.
என் தாகத்திற்கு கசப்பு கலந்த காடியை கொடுத்தார்கள். அப்ப இது எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில இந்த வார்த்தைகள் பேச வேண்டும் என்பது அது தேவ வாக்கியமாக தீர்க்க தரிசனமாக முன்பே எழுதப்பட்ட ஒன்று. ஆனா நல்லா புரிஞ்சுக்கணும், ஏன் இந்த வார்த்தை எழுதப்பட்டுச்சு? ஏன் இயேசு கிறிஸ்து எதை வேணாலும் பேசியிருக்கலாம், தாகமா இருக்கின்ற ஒரு வார்த்தையை ஏன் பேசணும் அப்படின்னு சொன்னா அதற்கு பின்பாக இருக்கக்கூடிய காரியம் உண்மையாகவே அவர் தாகமாக இருந்ததுனால இந்த வார்த்தையை சொன்னாரா, இல்ல உண்மையாகவே இவர் வெளிப்படுத்தக்கூடிய காரியம் என்ன? ஏசாயா 55ஆம் அதிகாரம் வசனம் 1 வாசிங்க.
ஓ தாகமாய் இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீரின் அண்டைக்கு வாருங்கள். பணமில்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமும் இன்றி விலையும் இன்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள்.
உண்மையிலே யார் தாகம் உள்ளவர்கள் என்று பார்க்கும் பொழுது ஏசாயா 55:1 சொல்லுது, யாரெல்லாம் தாகமா இருக்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் என்னிடத்துல வந்து தண்ணீரை பெற்றுக் கொள்ளுங்கள், குடித்து திருப்தி ஆகுங்க. ஏசாயா 65:13.
ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் இதோ என் ஊழியக்காரர் புசிப்பார்கள், நீங்களோ பசியாய் இருப்பீர்கள். இதோ என் ஊழியக்காரர் குடிப்பார்கள், நீங்களோ தாகமாய் இருப்பீர்கள். இதோ என் ஊழியக்காரர் சந்தோஷப்படுவார்கள், நீங்களோ வெட்கப்படுவீர்கள்.
அப்போ இங்க பாருங்க, யார் தாகம் உள்ளவர்கள் என்று சொல்லப்படும் பொழுது, என்னுடைய ஊழியக்காரர்கள் புசிப்பார்கள், நீங்களோ பசியா இருப்பீர்கள். என்னுடைய ஊழியக்காரர்கள் தாகமா இல்லாம குடிப்பார்கள், நீங்கள் தாகமாக இருப்பீங்க. எங்க ஊழியக்காரர்கள் சந்தோஷமா இருப்பாங்க, நீங்க கஷ்டப்படுவீங்க. இங்க நீங்க நீங்க நீங்கன்னு சொல்லப்படுகின்றவர்கள் யார்? உண்மையிலே தாகம் உள்ளவர்கள் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாகம் உள்ளவர்களுக்கு தண்ணீரை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். யாருக்கு கொடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு? தாகமா இருக்கிறேன் என்பதற்கு என்ன அடையாளம் என்று சொன்னா, நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். எவன் ஒருவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலையும் அவருடைய மரணத்தையும் நம்பாமல் விசுவாசம் இல்லாமல் இருக்கிறார்களோ, அவர்கள் ஆயுள் முழுவதும் அவர்கள் தாகம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள் திருப்தி அடைய மாட்டார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்பி அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்காக வாழக்கூடிய ஒவ்வொரு ஜனங்களும் அவர் கொடுக்கின்ற நித்திய ஜீவ தண்ணீரை குடித்து அவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக அவர்கள் திருப்பப்படுகிறார்கள். அதற்கு மாறாக இன்று இயேசு கிறிஸ்துவை நம்பாமல், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காமல் எத்தனையோ பல கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் தாகம் உள்ளவர்கள் ஜனங்களாகவே இருக்கிறார்கள். அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் தாகமா இருக்கிறேன் என்று சொன்னால் உங்களுடைய தாகத்தை நான் தீர்க்க போகிறேன் என்பதற்காக அவர் தாகமாய் இருந்தார். நம்முடைய தாகத்தை தீர்ப்பதற்காக, அப்படி என்று சொன்னால் நம்முடைய உறவை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக, நாம் மீண்டும் தேவனுடைய சமூகத்தில் திருப்பப்பட வேண்டும் என்பதற்காக அவர் அந்த நேரத்துல நமக்காக தாகமாய் இருந்தார். அந்த தாகமானது தீர்க்கப்பட்டது. அதனாலதான் நீங்களும் நானும் அவருடைய சன்னிதானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னும் எத்தனையோ விதமான ஜனங்கள் ஆண்டவரை ருசி பார்க்காமல், ஆண்டவரை அறிந்து கொள்ளாமல், இன்னும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்தும், இயேசு கிறிஸ்துவும் கடவுள்ல ஒருத்தர், எல்லா கடவுளை போல இவரும் ஒரு கடவுள் என்று சொல்லிக்கொண்டு எத்தனையோ ஜனங்கள் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எம்முடைய தேவன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லா தேவர்களிலும் ஒன்றானவர் கிடையாது. எல்லா தேவர்களுக்கும் மேலான தேவன். கடவுள்ல ஒருத்தர் கிடையாது, கடவுளாகிய ஒருத்தர். உலகமானது இப்போ முழுமையாக மாறிக்கொண்டு இருக்கின்றது. கடவுளுக்கு பயப்படுகின்ற பயம் இல்லாமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தாகமுள்ள ஜனங்களாகவே இருக்கிறார்கள். நம்ம அனைவருக்கும் ஒரு எக்ஸாம்பிள் தெரியும். ஐஸ்வர்யவானும் லாசரு என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனும் ரெண்டு பேரும் ஒன்றாக இருந்தார்கள். மரித்து போறாங்க.
அங்க ஐஸ்வர்யவான் பார்க்கிறான் பரலோகத்துல இந்த லாசரு என்னக்கூடிய புண்ணுடைய அந்த மனுஷன் ஆபிரகாமினுடைய மடியில அவன் கிடக்கிறான். ஐஸ்வர்யவானான அந்த மனுஷன் நரகத்துல அக்னி ஜுவாலையில எரிந்து கொண்டிருக்கிறான். அப்ப நினைக்கிறான், இந்த லாசருவினுடைய விரல் நுனியில் இருந்து ஒரு துளி வந்து என்னுடைய தாகத்தை தீர்க்காதா என்று சொல்லி அவன் ஏங்குறான். அப்ப அந்த ஒரு துளியினுடைய தண்ணீருடைய தாகத்தை அவன் ருசி பார்க்க ஏங்குறான், தவிக்கிறான். என்று அநேக ஜனங்கள் நாம் அப்படிதான் இருக்கிறோம். ஆண்டவருடைய ஜீவ தண்ணீர், நித்திய ஜீவனுக்கான தண்ணீரை பெற்றுக்கொள்ளாம நாம எல்லாருமே அக்னி ஜுவாலையில தவித்துக் கொண்டிருக்கிற ஜனங்களாக இருக்கிறோம். இன்னும் பல பல கோடி ஜனங்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ளாமலும், ஆண்டவரை தெரிந்து கொள்ளாமலும், தெரிந்தும் அவருக்காக வாழாமலும், அவருடைய வசனங்களை கேளாமலும், அவருடைய கற்பனைகளுக்கு நிகராக வாழாமலும் அவர்கள் தாகம் உள்ளவர்களாக, அந்த ஐஸ்வர்யவான் எவ்விதமாக அக்னி ஜுவாலையிலே தவித்துக் கொண்டிருக்கிறானோ, இந்த நித்திய ஜீவ தண்ணீரை நான் பெற்றுக்கொள்ள மாட்டானா என்று சொல்லி ஏங்கி தவிக்கிறானோ, அவ்விதமாக ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். இறுதியாக ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் நம்ம தியானித்து விட்டு முடிப்போம். வெளிப்படுத்தினால் 21ஆம் அதிகாரம் 6வது வசனம் மற்றும் 22:17.
அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன். தாகமாய் இருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீர் ஊற்றி இலவசமாய் கொடுப்பேன்.
22:17.
ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன். விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ளக்கடவன்.
விருப்பம் உள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் பெற்றுக்கொள்ள கடவன். எவன் ஒருவன் தாகமாக இருக்கிறானோ அவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து நித்திய ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொண்டு தன்னுடைய தாகத்தை தீர்த்து கொண்டு ஆண்டவருக்காக அர்ப்பணித்து வாழ வேண்டும். இதன் அடிப்படையில தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுடைய தாகத்தை நான் சிலுவையிலே சுமந்து தீர்த்தேன். அவர் தாகமாக இருக்கிறேன் என்று சொன்னால் ஒருவேளை சரீர ரீதியான தாகம் இருந்திருக்கலாம். ஆனாலும் அந்த தேவ வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக என்கின்ற பதத்துக்கு என்ன பொருள் என்று சொன்னால், தேவ வாக்கியம் என்பது ஆண்டவராகிய நித்திய ஜீவனுடைய தேவனை அனைவரும் ஏற்றுக்கொள்ளணும். மனுஷகுமாரன் பிறந்தது எதற்கு? இழந்து போனதை தேடவும் நித்திய ஜீவனை கொடுப்பதற்காக. நம்ம எதை இழந்து போனோம்? ஆண்டவர்கிட்ட இருக்கிற உறவை இழந்து போனோம், நித்திய ஜீவனை இழந்து போனோம். இதெல்லாம் திருப்பி கொடுக்கணும்னு சொன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுரூபம் எடுக்கணும், அவர் சிலுவையில் அறையப்படணும், அவர் உயிர் தெழணும், அவர்கள் மீது விசுவாசம் வைக்கணும். இந்த அடிப்படையில ஒருவன் கிறிஸ்துவை அறியாவிட்டால் அவன் ஆயுசு முழுக்க அந்த ஐஸ்வர்யவான் அக்னி ஜுவாலையில தவிப்பதை போல ஒவ்வொரு நாளும் நாமும் நம்முடைய வாழ்க்கையில உண்மையான அனுபவத்தை மறந்து, ஆண்டவர் என்கின்ற இந்த நித்திய ஜீவ தண்ணீர் ஊற்றை மறந்து, அதனாலதான் அவர் ஒவ்வொரு வாட்டியும் சொல்றார், என்னிடத்தில் வாங்க, தாகம் உள்ளவர்கள் மேல் நான் என்னுடைய ஜீவ தண்ணீரின் நீரூற்றை புறப்பட பண்ணுவேன் என்று சொல்றார். அவ்விதமாக ஆண்டவரை நோக்கி திரும்புங்கள், அவர் உங்களை தாகத்தை தீர்ப்பார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.